அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள். ஒரு நல்ல டேஸ்டான அரைக்கீரை மசியல் செய்ய போகிறோம். ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு மசூர் தால் ரெண்டையும் சேர்த்து நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்து ஒரு மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் அஞ்சாறு பல் தேங்காய், காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கீரையை நல்லா கழுவிட்டு பொடிசாக கட் பண்ணி ஒரு மண் சட்டியில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வேக வைங்க. இதை நல்லா கடைஞ்சி விட்டுட்டு நான் வேக வச்சு வச்சுருக்க பருப்பையும் இதோடு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பிறகு நான் அரைச்சி வச்சிருக்கிற விழுதையும் இதோட சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்க்கலாம். ஒரு குட்டி பேன் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக நல்லெண்ணெய், கடுகு உளுந்து, காஞ்ச மிளகாய் தாளித்து இந்த கீரையில சேர்த்துக்கோங்க. கடைசியாக ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அரைக்கீரை மசியல் ரெடி ஆயிருச்சு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.